நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய நட்சத்திராதிபதி உச்சமடையக்கூடிய வேளையில், ராஜ கிரகங்கள் பணபரஸ்தானத்தில் இருக்கின்ற வேளையில், கடவுளாலும் கவர்மெண்டாலும் உங்க வாழ்க்கையில நடக்க போகும் மாற்றம். காரணம் முழுமையாக இந்த புரட்டாசி மாசம் தாங்க. முக்கியமா 3 கிரகங்களுடைய பயிற்சியாலும் ஒரு கிரகத்தினுடைய உச்சத்தாலும் கிடைக்க போகும் நடக்க போகும் பலனை இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற வந்து தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. ஆனால் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். புரட்டாசி மாதம் விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் தான் புரட்டாசி மாசம் சொல்லுவோம். காலப்புருஷ தத்துவப்படியே மேச ராசிலிருந்து எண்ணி பார்க்கும்போது 6ஆம் வீடாக வரும் இந்த கன்னி. அந்த கன்னியில சூரியன் இருக்கக்கூடிய மாதம் தான் புரட்டாசி மாதம் சொல்லுவோம். சோ இந்த ஒரு மாதத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும்? முதல்ல உங்கள் நட்சத்திராதிபதியான புதன் பகவான் எங்க இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா, செப்டம்பர் 11ஆம் தேதியே, அதாவது சூரிய பயிற்சிக்கு முன்னாடியே புதன் பயிற்சி அடைஞ்சு கன்னிராசியில வந்து உச்ச நிலையை அடைஞ்சிட்டார். சோ உங்களுடைய நட்சத்திராதிபதி உச்சத்தில் இருக்கிறார். சோ உங்களுடைய ராசிநாதன், அதாவது விருச்சிக ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். அவர் 12ஆம் இடம் துலாம் ராசியில அமர்ந்திருக்கிறார். ஓகேங்களா? சோ ராஜ கிரகங்கள் சொல்லுவோம், குரு, சூரியன் போன்ற கிரகங்கள். சோ இதெல்லாம் ராஜ கிரகங்கள். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 8ஆம் வீடான மிதுனத்திலும், சூரிய பகவான் லாபஸ்தானமான 11ஆம் வீடான கன்னியிலும் அமர்ந்திருக்கிறார். அப்போ 8ஆம் வீடு அப்படின்றது குறுக்கு வழியில மறைமுகமான வழிகள்ல ஒரு பணவரவை கொடுக்கக்கூடியது. பல வருடமா நீங்க ஒரு பணத்துக்காக போராடிக்கிட்டு இருப்பீங்க. அது உங்களுக்கு வர வேண்டிய பணம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஷேர், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு, அல்லது வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு இந்த புரட்டாசி மாசம் ஒரு முடிவை கொடுக்கும். அப்ப பல வருஷமா ஒரு பணத்துக்காகவோ ஒரு சொத்துக்காகவோ ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, போராடிக்கிட்டு இருந்தீங்கன்னா, சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, உங்களுக்கு வர வேண்டிய அந்த பாக்கியானது, பணமானது, பங்கானது இப்பொழுது இந்த புரட்டாசி மாசத்துல வந்து சேரும். அது வசூலாகும். காணாமல் போன பணம், திருடு போன பணம், அல்லது ஒருத்தவங்கிட்ட கடனா கொடுத்துருந்துருப்பீங்க, அவங்க தலைமறைவாவே ஆயிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட பணம், ஒரு ரிஸ்கான ஒரு ஆபத்தான ஒரு பணம் இப்போ மீண்டும் கைக்கு வந்து சேரப்போகுது. சரிங்களா? அதே போல பழைய இன்சூரன்ஸ், இந்த பிஎஃப் பணம், அல்லது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் சேர்த்து வைத்த பணம் இப்போ பெரும் பங்காக, பெரும் பணமாக உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரப்போகுது. பெரிய ஒரு லாப பணமாக கிடைக்க போகுது.
மேலும் இந்த ஒரு நேரத்துல இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் போன்ற விஷயத்துல சில இல்லீகல் சம்பந்தமான business ல இருக்கக்கூடியவங்களுக்கும் பண விஷயங்கள் நல்ல ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்கும். பண காரியத்துல ஒரு லாபங்கள் கிடைக்கும். மேலும் சூரியன் 11ஆம் வீட்டுல லாபஸ்தானத்துல உச்ச புதனோடு இணைந்திருக்கிறார். அப்போ இந்த ஒரு இடத்துல அரசாங்கத்தால் நன்மை உண்டு. கவர்மெண்டால உங்களுக்கு பெரிய அளவு நன்மை இருக்குது. இந்த kettai நட்சத்திரக்காரங்களுக்கு என்னங்க நன்மை கிடைக்கும் அப்படின்னா, இந்த 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் இணைந்து நேரடி 7ஆம் பார்வையா எங்க பார்க்கறாங்க? 5ஆம் வீடான மீனத்தை பார்க்கிறார்கள். சோ அதனை பொறுத்தவரை நிச்சயம் வேலை வாய்ப்பு விஷயத்தில் kettai நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க இப்ப எழுதின தேர்வு, இதுக்கு முன்னாடி எழுதின தேர்வு கவர்மெண்ட் வேலைக்காக, இப்போ அதுல நீங்க வெற்றி பெறுவீங்க. அரசு வேலை பெறுவதற்கு சாதகமான பலன் இந்த புரட்டாசி மாதம். அல்லது கவர்மெண்ட் விஷயத்துல ஏதாவது ஒரு தீர்ப்பை நீங்க உங்களுக்கு சாதகமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அது கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் மூலமாக அல்லது தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு லாபகரமானதாக கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் மூலமாக சில பண ஆதாயங்கள் நீங்க பெறுவீங்க. சொந்த தொழில், அந்த தொழில இப்போ நல்ல ஒரு லாபகரமான ஒரு பயணம் உங்களுக்கு இருக்கும். லாபத்தை நோக்கி ஒரு பயணம் இருக்கும். புதிய ஒரு தொழில் கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கவர்மெண்ட் சைடே உங்களுக்கு ஒரு தொழில் அமைகிறதுக்கு வாய்ப்பு சான்சஸ் ரொம்ப ரொம்ப உண்டு. அல்லது உங்களுடைய உடல்நிலை சார்ந்த பிரச்சனைக்கு மருத்துவ உதவி அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்கும். அதுக்கு வாய்ப்புகள் இங்கே இருக்கு. மேலும் இந்த சூரியன் புதன் இணைந்து 11ல இருந்தா நிச்சயம் புத்திர பாக்கியம் மற்றும் திருமண வாழ்க்கை ஏற்பட வாய்ப்புண்டு. முதல் திருமண வாழ்க்கை சரியா அமையாம ஒரு முற்றுப்புள்ளி அடைந்தவர்களுக்கு, விவாகரத்து போன்ற பிரச்சனை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அதுல இருந்து ஒரு விடுதலை பெற்று இரண்டாம் கட்ட திருமண வாழ்க்கைக்கு உங்களுடைய வாசல் கதவு, வாழ்க்கை என்கிற கதவு திறந்து விடப்படுகிறது. அது கடவுளுடைய கிருபையால் திறந்து விடப்படுகிறது. ஸோ தவறான நபரை கரம் பிடிச்சிட்டீங்க, அதுல இருந்து ஒரு விடுதலை அடைஞ்சு இனிமே உங்க வாழ்க்கை துணை நீங்க சுதந்திரமா வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த கடவுளாலும் கவர்மெண்டாலும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்ப திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கடவுளும் இந்த கவர்மெண்ட் உங்களுக்கு செய்ய போகுது. ஏன்னா அந்த 8ஆம் வீடு அப்படின்றது மிதுனம். 8ஆம் வீடு அப்படின்றது கணவனை குறிக்கக்கூடிய ஒரு வீடு. அப்போ விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு கணவனை குறிக்கக்கூடிய 8ஆம் வீட்டில் குருவும் 11ஆம் வீட்டில் சூரியன் புதன் இணைந்திருக்கும் போது திருமண வாழ்க்கையில் திருப்பங்கள் மாற்றங்கள் உங்களுடைய விருப்பங்களுக்கு ஏற்ப நடைபெறும். சரிங்களா? இனிமே உங்களோட வாழ்க்கையில, அதுவும் குறிப்பிட்ட திருமண வாழ்க்கையில ஒரு சுதந்திரம் அப்படின்றது உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்தபடியா இந்த செவ்வாய் 12ல இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்போ 6க்குரியவன் செவ்வாய், 6ஆம் இடம் மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய், உங்களை விருச்சிக ராசிக்கும் ராசிநாதன் செவ்வாய் தான். அவர் 12ல இருக்கிறாரு. அப்போ இந்த ஒரு நேரத்துல புதுசா ஒரு நிலம் வாங்குறது, நிலத்துல காசு போடுறது, அல்லது நிலத்தை விற்று வேறு மனை வாங்கக்கூடிய yogam. ஓகேங்களா? இடம் பெயரக்கூடிய yogam உண்டு. சின்ன சின்ன காவல்துறை சம்பந்தமான பிரச்சனைகளால கொஞ்சம் செலவுகள் வந்து சேருங்க. கூட பிறந்த சகோதர சகோதரிகளால கொஞ்சம் செலவுகள் வருங்க. அது இருக்குது கண்டிப்பா இந்த மாதத்துல. மேற்கொண்டு இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பா இருக்கிற கடனை அடைக்க முடியும். கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையும், அறையும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப rahu பகவான் உங்களுடைய விருச்சிகத்துக்கு 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இது ஒரு நல்ல ஒரு சொல்லலாம். படிப்புக்காக ஒரு பயணம், ஒரு தொழிலுக்காக ஒரு பயணம், டிராவல் பண்ண வேண்டிய சூழல் இருக்கும். கத்துக்கிறதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்காக நீங்க இடத்த மாத்துவீங்க. இடம் பெயர்ந்து போய் பயணம் செஞ்சு போய் ஒரு விஷயத்தை கத்துக்கக்கூடிய மாதமாக இது இருக்கும். படிப்புல சின்ன தடை ஏற்பட்டாலும் அது கம்ப்ளீட் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? 5ல் இருக்கக்கூடிய மீனராசியில் இருக்கக்கூடிய சனி வக்ரமா இருக்கிறாரு இந்த மாசம். அப்போ கண்டிப்பா காதல் சம்பந்தமான பிரச்சனை, பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், மறையும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தின் உறவுகள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பா இந்த புரட்டாசி மாசத்துல ஒரு தீர்வுகள் கிடைக்கும். பிள்ளைகளை நினைச்சு, உங்களுடைய வருங்கால வாழ்க்கை துணையை நினைச்சு, காதல் சம்பந்தமான விவகாரத்தை நினைச்சு மனம் வருந்திய அந்த வருத்தங்கள் ஒரு முடிவுக்கு வரும். ஸோ இந்த ரெண்டு உறவுகளை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த புரட்டாசி மாசத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். சுக்கிர பகவான் கடக ராசியில இருக்கிறார். உங்களுடைய விருச்சிகத்திற்கு கடகம் என்பது 9ஆம் இடம் அமையுது. அப்ப கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிபர் புதனுக்கு சுக்கிரன் நட்பு கிரகம். அப்ப கடகத்தில் இருக்கும் பொழுது நிச்சயம் இந்த ஒரு நேரத்துல புதிய ஒரு வண்டி வாகனங்கள் அல்லது புதிய வீடு மனை விஷயத்திற்கு போறதுக்கு வாய்ப்புண்டு. அல்லது பழைய வண்டி வாகனத்தை புதுப்பிக்கிறதுக்கும் பழைய வீட்டை புதுப்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு சான்சஸ் வந்து சேருது. பெண்களால் சில உயர்ந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பெண்களால ஒரு அனுகூலமான பலன் இந்த புரட்டாசி மாசத்தில் கிடைக்க போகுது. அது உங்க தோழியா இருக்கலாம், சகோதரியா இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம். அப்ப கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு பெண்கள் மூலமாக பதவி வாய்ப்பு, ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு தொழில் வாய்ப்பு, புதிய அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் ketu பகவான் உங்களுடைய விருச்சிக ராசிக்கு 10ஆம் வீடான சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் சிம்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ketu தொழில் ரீதியான ஒரு தொய்வை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஓகேங்களா? ஆனா போட்ட லாபத்தை எடுத்துட முடியும். தொழில் ரீதியா ஒரு லாபம் வந்து சேரணும், லாபஸ்தானத்தை சூரியன் புதன் அமைஞ்சிருக்கிறாங்க. அப்போ தொழில் ரீதியா ketu இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும் உச்சமடைந்திருக்கின்றாங்க. அப்போ கண்டிப்பா அந்த புரட்டாசி மாசத்துல நஷ்டமடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழில்ல லாபத்தை பார்த்து அந்த நஷ்டத்திலிருந்து தப்பிச்சுக்க முடியும். அதுக்கு ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு. இது தொழிலுக்கு மட்டும் இல்லைங்க, வாழ்க்கைக்கும் பொருந்தும். வாழ்க்கையிலையும் மிக முக்கியமான உறவுகளுக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகளை அடுத்தடுத்து வந்து கடன் வாங்கி செலவு பண்ணி அந்த உறவுகளை தக்க வைத்துக் கொள்ள போராடிய போராட்டத்துக்கு ஒரு முடிவு காலம் வந்துவிடும். ஓகேங்களா? ஸோ கேட்ட அதுக்குண்டான தீர்வுகள் கிடைக்க போகுது. எப்படி பார்த்தாலும் பண லாபங்கள் இந்த வருடம் உண்டு. அதுல இருந்து மாற்றுக்கிறது இந்த புரட்டாசி மாசத்துல பணம் வசூல் ஆகும், பண ரீதியான பிரச்சனைகள் தீரும், முக்கியமா திருமண வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு விதமான பிரச்சனைகள் தீர்த்து கொடுக்க போது கடவுளும் கவர்மெண்ட், அது இந்த மாற்று கருத்தம். சரி, இந்த ஒரு நேரத்துல kettai நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சூரியன் நினைவு உங்களுடைய நட்சத்திர புதனோடு இருக்கிறாரு 11ஆம் இடம். அப்போ நரசிம்மருடைய வழிபாடுகள் செவ்வாய்க்கிழமை என்று செய்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவு காரியத்தில் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? தவறாம அதை நீங்க பண்ணிக்கோங்க. அதே போல செவ்வாய் மற்றும் புதன்கிழமை இந்த ரெண்டு நாட்களுமே நரசிம்மருக்கு உகந்த நாட்கள். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு நாட்களுமே மாலை ஒரு 6 மணிக்கு மேல போய் நரசிம்மருடைய வழிபாடு செய்யுங்க.
சரிங்களா? அதுதான் மிகப்பெரிய ஒரு சரியான ஒரு நேர காலகட்டம்னு சொல்லுவோம். சரிங்களா? தவறாம அதை நீங்க பண்ணிக்கங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற வந்து தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.